நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அஸ்திவாரமே ஆட்டம் கண்டது. இருபத்தி அஞ்சாயிரமும் போலி கடுப்பேர்ன விஜய் காலை வாரிய நிர்வாகிகள். யாராவது ஒரு கடைகோடி நிர்வாகி விஜயுடைய காலை வாரி இருப்பாரு. உனக்கு விஜய் பிடிக்காது, அதனால அதை பெருசா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதான் கிடையாது. அரசியல் களத்துல விஜயுடனே பயணிக்கக்கூடியவங்க விஜய நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்கிறாங்க, காலை வாரி இருக்கிறாங்க. விஜய் அதிர்ச்சி அடைந்துட்டாரு, கடுபேறி போயிட்டாருங்க. இருபத்தி அஞ்சு ஆயிரமும் போலியாம். அப்புறம் விஜய்க்கு தூக்கம் வருமா? இப்போ வேதனையில தவித்து கொண்டிருக்கின்றார். என்ன பண்ணணும்னு தெரியல. கூப்பிட்டு நிர்வாகிகளுக்கு செம்ம டோஸ் விட்டுருக்காரு. என்னன்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? முதல்ல தவெகவுக்கு அஸ்திவாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பிலே வந்து மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமா? பூத்து கமிட்டி தான். பூத்து கமிட்டி மட்டும் போடலைன்னா அந்த இடத்துல அந்த கட்சிக்கான வாக்கை உறுதிப்படுத்தவே முடியாது. அதனால எந்த கட்சியா இருந்தாலும் சரி, முதல்ல பூத்து கமிட்டியை தான் அமைப்பாங்க. அதுதான் ஒரு கட்சியினுடைய அஸ்திவாரம். மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒன்றிய செயலாளர் கிடையாது, அதெல்லாம் அதிகாரமிக்க பதவியா இருந்தாலும் அடிமட்டத்துல வாக்காளர் இடத்துல போய் வேண்டுகோளை வச்சு அதை அப்படியே வாக்கா மாற்றுகின்ற மிக முக்கியமான பணி, களத்துல நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு பணி இந்த பூத்து கமிட்டி மெம்பருக்கு தான் இருக்குது. அவர்தான் தவெகவுடைய அஸ்திவாரம். இந்த பூத்து கமிட்டி மட்டும் இல்லை என்றால் தவெக என்ற கட்டிடமானது தரைமட்டமாகும். அங்கதான் தவெகவுல மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் மதுரையில பூத்து கமிட்டி மெம்பர்களுடைய மாநாடு போட்டுடலாம். ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியா இருந்தாலும் சரி, தங்களுக்கு மட்டுமே வந்து அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலயும் பூத்து கமிட்டி போட்டு பெரிய கட்டமைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தாவேக்காவிலையும் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூத்து கமிட்டி மாநாடு நடத்தலாம் மதுரையில. மதுரையில பூத்து கமிட்டி மாநாடு நடத்தணும்னா ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு விஜய் நினைச்சாராம். ஆனா தேர்தல் வியூக வகுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நாம இந்த ஆகஸ்ட் மாசம் பூத்து கமிட்டி மாநாடு நடத்தி, அதற்கு பிறகு ரெண்டாவது மாநில மாநாடு நடத்தி, அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் மாநாடு நடத்தி, அப்புறம் தேர்தல் வேலையை எப்பதான் தொடங்குறது? ஆண்ட கட்சியா இருந்த அதிமுக ஒரு வருடத்துக்கு முன்பாகவே தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. ஆளுகின்ற கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்துல நாம மதுரையில பூத்து கமிட்டி மாநாடு போறதா, இதெல்லாம் வேணாங்க சார். நாம என்ன பண்ணுவோம், நேரடியாக இரண்டாவது தவெக மாநில மாநாடை வந்து பாத்தீங்கன்னா மதுரையில நடத்திடுவோம், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூத்து கமிட்டி மாநாடுலாம் வேண்டாம், நாம மதுரையில விருதுநகர் தூத்துக்குடிக்கு போற பைபாஸ் சாலையில கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கராவில் ஒரு பிரம்மாண்டமான மாநில இரண்டாவது மாநாடை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் முன்னூறு ஏக்கராவில் வந்து மாநாட்டுக்கு வர்றவங்க நிப்பாங்க. அந்த மாநாட்டுக்கு வாகனத்தை எடுத்துட்டு வர்றவங்க இருநூறு ஏக்கராவில் வாகனத்தை நிறுத்துவாங்க. அதற்காக இரவும் பகலும் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கிடையில விஜய் அவர்களுக்கு எந்த தேதியில மாநாடு நடத்தணும் என்பது இன்னும் குழப்பமா தான் இருக்கிறது. முதல்ல கேப்டன் பிறந்த நாளா இருக்கக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதிய மதுரையில பிறந்தார் இல்லையா கேப்டனு, சென்டிமெண்டா வச்சாரு. ஏன்னா திரைப்படத்துல விஜய் அவர்களுக்கு பிரேக் த்ரூ கொடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தான், செந்தூர பாண்டி என்று நினைக்கிறேன். சோ அதுல இருந்து அவர் வந்து பீக்குக்கு வந்தாரு. அதனால அரசியலும் வந்து சென்டிமெண்டா விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி மாநாடு நடத்தலாம் அப்படின்றதுக்காக முடிவு பண்ணி ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதியை தேர்வு செய்தாருங்கோ. ஆனா இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால இருபத்தி அஞ்சாம் தேதி வேணாங்க அப்படின்னு காவல்துறையினர் சொல்லிட்டாங்க. பாதுகாப்பு கொடுப்பதுல கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால பதினெட்டாம் தேதியிலிருந்து நீங்க எந்த தேதி ஒன்னாலும் முடிவு பண்ணுங்க, நாங்க வந்து மாநாடு நடத்துவதற்கான அனுமதி தருகின்றோம், பாதுகாப்பு தருகின்றோம் அப்படின்னு காவல்துறையான சொல்லிட்டாங்க. தவெக சார்பில் காவல்துறையின் இடத்துல போயிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி எங்களுக்கு மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாங்க போற கண்டிஷனை உங்களால நிறைவேற்ற முடியுமான்னு பாருங்கோ. ரெண்டாவது மாநாடு ஏற்பாடு முழுசும் முடிஞ்சிடுமான்னு பாருங்கோ. அதற்கு பிறகு இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடத்துவதற்கு நாங்க அனுமதி தருவதை பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னு விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் நாளைக்கு மாநாடு நடத்துவதற்கு தேதி சொல்லி போடுவாங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் கூட சிக்கல் கிடையாது. ஆனா எங்க சிக்கல் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பூத்து கமிட்டி போட சொல்லி போட்டார் மாநாடு நடத்த போறதில்ல. ஆனா மாநாடு தொடங்குவதற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகளையும் பூத்து கமிட்டி போட்டுடணும் அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துட்டாரு. புஷி ஆனந்து, ஆதவ் அர்ஜுனா, இதெல்லாம் நீங்க தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர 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 சரன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு ஆறாம் தேதி. ஆனா ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி இன்னும் எத்தனை நாள் இருக்குது? பதினஞ்சு நாள் இருக்குது. இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளாக அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகளையும் பூத்து கமிட்டி போட்டே ஆகணும். மாவட்ட செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் கிளை செயலாளரும் என்ன பண்ணுவாங்க? பூத்து கமிட்டி என்கின்ற போது குறைந்தது வந்து ஒரு பத்து பேரையாவது நியமிக்க வேண்டும். தாவேக்கால ஊருக்கு ஊரு பத்து பேரை எங்க போய் பிடிப்பது?
பத்து பேர் பிடிக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கலாம். ஆனா அந்த பத்து பேரும் அதிமுக மற்றும் திமுகவுக்கு டப் கொடுக்கணும்னா இருக்கணும். எத்தனை பேர் அடிப்பானோ, எத்தனை பேர் உதைப்பானோ, ஏண்டா வாக்குச்சாவடிக்கு கிட்ட வந்து வாக்கு கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு துரத்தடிப்பாங்க. அதனால வாக்குச்சாவடி முகவரை பொறுத்த வரைக்கும் குஸ்தி போறவனா இருக்கணும், தைரியமா நிக்கிறவனா இருக்கணும். அதனால வாக்குச்சாவடி முகவரை போறது என்பது ரொம்ப சவாலான விஷயம். இது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் திமுகவுக்கு சாத்தியம். பல தருணங்கள்ல வேலை பார்த்திருக்காங்க, அனுபவம் இருக்கிறது. அந்த கட்சியில ஏகப்பட்ட பணமும் வரும். அதை பிரித்து கொள்றதுக்காக நான் இருக்கிற பூத்து கமிட்டி ஏஜென்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பதினஞ்சு நாள்ல பூத்து கமிட்டியை போட்டு ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்லி போட்டாரு. உடனடியாக களத்துல இறங்கினவங்க மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் எல்லாரும் வந்து அந்தந்த ஊர்ல யாரெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்களோ பழக்கப்பட்டவர்களோ அவங்கள அத்தனை பேரையும் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பத்து பேரை போட்டு லிஸ்ட் எடுத்தாந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தமாக சொல்லி ரெண்டு நாள் கூட ஆகலையா, இருபத்தி அஞ்சாயிரம் பூத் ஏஜென்ட்டுகளை வந்து போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்தாந்து விஜய் கிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டே நாள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது, நாங்க ஏற்கனவே நீங்க சொல்றதுக்கு முன்பாகவே பூத்து கமிட்டி அமைச்சிட்டோம், அதிகாரப்பூர்வமாக தலைமையிலிருந்து அறிவிப்பு வந்தா அதை உங்ககிட்ட கொடுக்கலாம், வெளியிடலாம் என்று இருந்தோம். நீங்க தான் இப்போ தலைமை கழகமானது பூத்து கமிட்டி அமைக்கணும், அதை தலைமை கழகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனால கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்ட செயலாளர்களும் வந்து பூத்து கமிட்டி போட்டதாக சொல்லிட்டாங்க. விஜய் அவர்கள் பார்த்து பரவசம் அடைஞ்சிட்டாராம். அடச்சக்க, பூத்து கமிட்டி போட்டுட்டாவே நம்ம தேர்தலில் பாதி வெற்றி பெற்று விட்டோம், திமுக அதிமுக இணையாக பூத்து கமிட்டி போட்டாச்சுடா, இனி நம்மளை யாரும் அசைக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். உடனடியாக அந்த இருபத்தி அஞ்சாயிரம் பூத்து கமிட்டி மெம்பர்களையும் பரிசோதிக்கணுமா இல்லையா? சொல்றவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போவான் விஜய் கிட்ட இருந்து தப்பிப்பதற்கு. அதனால ஐடி விங்ஸை கூப்பிட்டு இந்த இருபத்தி அஞ்சாயிரம் பூத்து கமிட்டியில ஏதாவது ஒரு அஞ்சு பூத்து கமிட்டி எடுத்து போன் பண்ணி அவங்க எந்த அளவுக்கு சிறப்பா பணியாற்றுறாங்க, அந்த ஊர்க்காரங்களை தான் போட்டிருக்காங்களா, இல்ல ஆள் பற்றாக்குறையினால பக்கத்தூர்ல இருந்து போட்டிருக்காங்களா, அவங்களுடைய போன் நம்பர் சரிதானா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். பிறகு அஞ்சு பூத்து கமிட்டியுடைய பொறுப்பாளர்கிட்ட போன் பண்ணி கேட்கின்ற போதுதான் அவங்க போன் எடுத்திருக்காங்க. நீங்க யாருங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்க தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பேசுறேங்க அப்படின்னுங்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமா? ஆமாங்க, கட்சி இருக்கு தெரியாதா விஜய் கட்சி அப்படின்னு. ஏங்க எங்களுக்கு அரசியல்னா என்ன தெரியாதுங்க, நாங்க பொதுவா ஓட்டு தான் போடுவோம், திமுகவும் முடியாது அதிமுகவும் முடியாது, நாங்க எந்த கட்சியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மாவட்ட செயலாளரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது எந்த கட்சியிலும் இல்லாத ஊர்க்காரங்களை அவங்க கிட்ட கேட்காமே வந்து பூத்து கமிட்டியா போட்டு விட்டுக்கிறாங்க. எங்க மாவட்ட செயலாளர் உங்களை பூத் ஏஜென்டா போட்டிருக்காங்களே அப்படின்னு வந்து ஐடி விங்ஸ் ஆனது கேள்வி கேட்டிருக்குது. யோ வேலை இல்லாத வெட்டி பையா, நாங்க ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பூத்து கமிட்டி ஏஜென்டா போறோம், நாங்களாம் போக மாட்டோம், நாங்களாம் இல்லை அப்படின்னு வந்து கட்சியிலே இல்லாதவங்களை பூத்து கமிட்டி பேரா போட்டு கொண்டு வந்து விஜய் கிட்ட கொடுத்துருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் இதுல எத்தனை பேர் போலி மொத்தத்தையும் கண்டறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விஜய் கிட்ட இருபத்தி ஏழாயிரம் பூத்து கமிட்டி போட்டுட்டுன்னு சொல்லிட்டு லிஸ்ட் வந்து சேர்ந்துருக்குது. ஆனா அதுல இருபத்தி அஞ்சாயிரம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா போலியா இருக்குது. ஸோ மொத்தத்துல ரெண்டாயிரம் மட்டும்தான் வந்து ரியலாகவே வந்து பூத்து கமிட்டி போட்டிருக்காங்களாம். இந்த இருபத்தி ஏழாயிரத்திலே வந்து இருபத்தி அஞ்சாயிரம் போலினா அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலயும் வந்து பூத்து கமிட்டியை போட்டுட்டுன்னு சொல்லிட்டு லிஸ்ட் கொடுத்தாங்கன்னா அதுல எட்டாயிரம் மட்டும்தான் உண்மையா இருக்கும் பொழுது, மீதி அறுபதாயிரம் போலியா இருக்கும் பொழுது உடனடியாக புஷி ஆனந்த் அவர்களை கூப்பிட்டாராம். புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டாங்களாம். ஏயா போட்டு கொடுத்துட்டீங்க பத்தியா, உங்க மீது நம்பிக்கை வச்சீங்கன்னா இதுக்கு இதான பரிகாரம். ஆ சரி, நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும் சரியாக தான் போடுவாங்க, இவங்க இன்னும் அரசியல்வாதியா மாறல, விஜயுடைய ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, அதற்குள்ள தலைவரையே ஏமாத்துறீங்களா ஐயா, கட்சியே ஏமாத்துறீங்களா ஐயா, நீங்களாம் எங்கேயா உருப்படுவீங்க அப்படின்னு போய் டோஸ் விட்டுருக்கிறாரு புஷி ஆனந்த். வருகின்ற போதெல்லாம் காலில் விழ வேண்டியது, புஷி ஆனந்த் வாழ்கை என்று கோஷம் போட வேண்டியது, கடைசியில் விஜய் கிட்ட போட்டு கொடுத்துட வேண்டியது, என்னையா நாகரிகம் இதை அப்படின்னு சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளர்களை போய் கடிந்திருக்கின்றார். மாவட்ட செயலாளர் போயிட்டு ஒன்றிய செயலாளர் கடிந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஒன்றிய செயலாளர் போயிட்டு கிளை செயலாளரை கடிந்திருப்பார் போல இருக்குது. ஏண்டா ஊர்ல கட்சியில் இருக்கிறவனை வந்து பூத் ஏஜென்டா போட மாட்டியா? சார் நான் கட்சியில தான் இருக்கிறேன், ஆனா பூத் ஏஜென்ட் இல்லை அப்படின்னாவது சொல்லியிருந்தா கொஞ்சம் பெருமையாக இருக்குமே. கட்சிக்காரனா போட்டிருக்காங்க, ஆனா அவர் பூத் ஏஜென்ட் இல்லை என்பதை அவருக்கு தெரியல. அப்படியே பூத் ஏஜென்டா போட்டிருந்தா கூட அவர்கிட்ட வந்து கட்சிக்காரங்க இன்னும் சொல்ல காணும் அப்படின்னாவது ஒரு ஆறுதல் அடையலாம். ஆனா போன் பண்ணி கேட்கின்ற போது நான் கட்சியிலே இல்லையாடா, என்ன ஏன்டா பூத் ஏஜென்டா போட்டீங்க அப்படின்னு இருபத்தஞ்சாயிரம் பூத் ஏஜென்ட்டுகளை போட்டுட்டுன்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்தீங்க. அதுல இருபத்தி அஞ்சாயிரமும் போலியா இருக்கடா, ரெண்டாயிரம் மட்டும்தான் தேறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாயிரத்துல இருபத்தி அஞ்சாயிரம் அவுட்டு. ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய அஸ்திவாரம் தொண்டர்கள் என்றால் அந்த தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டியது இந்த பூத்து கமிட்டி. ஆனா இந்த பூத்து கமிட்டியே போலியா இருந்தா விஜய் அவர்கள் என்ன பண்ணுவார்? தலையில துண்டு தான் போட்டுக்குவார். ஸோ இந்த லட்சணத்துல நம்ம மாநாடு போட போறோமா? நல்ல வேலையா மதுரையில வந்து பூத்து கமிட்டி ஏஜென்ட்டுடைய மாநாடு நடத்தலாம். கோயம்புத்தூர்ல நடத்தின மாதிரி மதுரையில மாஸ்க் காட்டியிருந்தோம்னா சத்தியமா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மிரண்டு போயிருக்கும் அப்படின்னு நினைச்சோம் பாரு. கடைசியில வந்திருக்கின்ற கூட்டம் அத்தனையும் வந்து விஜய பார்க்க வந்தது, அவங்கெல்லாம் பூத் ஏஜென்ட்டே கிடையாது என்று கணக்கில்லாம போயிட்டு இருக்கியா, நல்ல வேலை கிராக் செக் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விஜய் அவர்கள். உறுப்பினர் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க பாரு, அதுல எத்தனை பேர் போலின்னு பாரு, எத்தனை பேர் வாக்காளர் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அதுல இருக்கின்ற பேரை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு, கிராஸ் செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிரடியான உத்தரவை விஜய் அவர்கள் பிறப்பித்து இருக்கின்றாராம். ஸோ ஒரு கட்சி தொடங்கி இப்பதான் பயணிக்கிறது, அதிலேயே மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் எவ்வளவு உள்ளடி கேமை செஞ்சிருக்காங்க பாருங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் கண்ணியமா இருப்பாங்க, விஜய்க்கு விசுவாசமா இருப்பாங்க, விஜயை ஏமாத்த மாட்டாங்க, விஜயை கால வர மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் மொத்த மாவட்ட செயலாளர் இணைந்து அரசியலை வழிநடத்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். ஆனா மாவட்டந்தோறும் இருக்கிறவன் விஜய்க்கு ஆப்பு வச்சது பிறகுதான் தெரியுது இவங்ககிட்ட அதிகாரமும் சரி ஆட்சியும் சரி சிக்கனா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். ஸோ தலைவனுக்கு வந்து நம்பிக்கையாக இருக்கணும், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். ஸோ பூத்து கமிட்டியே வந்து காலி. இந்த கட்சி தான் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் ஊடகமானது பிரேக்கிங் நியூஸ் போடுது, பிக் நியூஸ் போடுறாங்க, விவாதம் வைக்கிறாங்க. ஸோ இவையெல்லாம் விஜயை வளர்த்து விட வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக வாக்குகளை பிரிக்கணும் கமலஹாசன் மாதிரி அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு விஜயை பெரிய பிம்பமாக காட்டுறாங்க. ஆனால் களத்தில் போனால் தான் தெரிகிறது அதனுடைய லட்சணம் என்ன என்று சொல்லிட்டு. மாவட்ட செயலாளர் கூட குறை சொல்ல முடியாது, அவனுக்கு ஆள் கிடைச்சா தானே என்ன பண்ணுவான் பாவம். கையில் இருக்கின்ற பணத்தை வச்சு நாலு பேரை ஏமாற்றி அவன் போஸ்டிங் வாங்கிட்டான். ஆனால் உண்மையாகவே கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கறதா இருந்தாலும் சரி, பூத்து கமிட்டி போகிறதா இருந்தாலும் சரி, எவன் வர போகிறான், அதுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் எப்படி செலவு பண்ணுறது? நேற்று வரைக்கும் விஜய்க்கு பேனர் வச்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு சம்பாரிச்ச காசையெல்லாம் திரைப்படத்துக்கு செலவு செஞ்சுட்டு ஆண்டியாக வந்து நிற்கின்ற போது கட்சி தொடங்கிட்டேன், கட்சியில் நீ தான் மாவட்ட செயலாளர், கட்சிக்காக செலவு பண்ணு, கட்சிக்காக பூத்து கமிட்டி அமை அப்படின்னு சொன்னால் எவன் வந்து காசு வச்சிங்கன்னா உண்மையாகவே பூத்து கமிட்டி அமைப்பதற்கு பல கோடி ரூபாய் செலவு செய்ததுக்கு பூத்து கமிட்டியில் எவன் இணைஞ்சிருக்கிறானோ அவனுக்கு தேர்தல் நடக்கிற வரைக்கும் சரக்கு ஊற்றிட்டு இருக்கணும், குவார்டர் கொடுக்குறோமோ இல்லையோ கோழி பிரியாணி கொடுக்கணும். ஸோ வருகின்ற போதும் போகின்ற போதும் சல்யூட் அடிக்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் பூத்து கமிட்டியில் இருக்கிறவன் சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டே இருப்பான். ஆனால் இத்தனை அரசியலும் தெரிந்து அவங்க பூத்து கமிட்டியை போட்டிருக்கணும். ஆனால் எதுவுமே தெரியாமல் யாரையாவது ஒருத்தரை சேர்த்தணும் என்பதற்காக குத்தா மதிப்பாக பேர் சேர்த்தது நம்ம விஜய் அவர்களை வந்து அப்செட் ஆக்கியிருக்கிறது. சரி பார்க்கலாம் பொறுத்து இருந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கட்சி உருப்படுமா இல்லை உருப்படாமல் போகுமா? நம்ம கமலஹாசன் மாதிரி மறுபடியும் அறிவாலய துணை வாசிப்புல போயிட்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வாங்கிக்கிட்டு திராவிடம் வாழ்க என்று கோஷமிட்டுட்டு போக போறாரா என்னன்னு தெரியல. ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அறிவாலய வாசல்ல வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்தது விஜயா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்து. நன்றி நண்பர்களே.